Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை பணியாரம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோதுமை மாவில் பணியாரம் செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவைக்கு பதில் நீங்கள் அரிசி மாவு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாழைப்பழம், இது நல்லா பழுத்த வாழைப்பழம் தான். இந்த வாழைப்பழத்தை இது போல் நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இது போல் கையை வச்சு இந்த மாவோடு சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால நம்ம இதில் இனிப்பு சேர்க்க போகிறோம்ல, அந்த இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வெல்லம் காசி எடுத்துக்க போகிறோம். பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் இது போல் இடித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நூறு எம்எல் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். இந்த கட்டி படாமல் இந்த வெல்லம்லாம் நல்லா தண்ணியை கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த தண்ணியை அப்படியே நம்ம இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் இது போல் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லம் தண்ணியிலேயே தான் நம்ம மாவை இது போல் கலந்து கொடுக்க போகிறோம். இந்த வெல்லம் தண்ணி சேர்த்து இது போல் கலந்து கொடுக்கலாம். நமக்கு வெல்லம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக நார்மல் வாட்டர் கூட சேர்த்து நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம மாவு கலந்துக்கிற பதம் பார்த்திங்கன்னா இட்லி மாவு வந்து நம்ம திக்னஸ் இருக்கும்ல, அந்த திக்னஸில் இருந்தால் போதும். இப்போ மாவு இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து கொடுத்தாச்சு. இது நல்லா வந்து இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டான திக்னஸில் நமக்கு வந்திருக்கு. இந்த பதம் நமக்கு வந்ததுன்னா போதும். நம்ம இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு கால் மணி நேரமாவது அப்படியே இருக்கட்டும். இதில் சேர்த்துருக்க ரவையெல்லாம் நல்லா ஊறி வரணும். அதுக்காக தான் நம்ம இது போல் நம்ம ஊற வைக்கிறோம். இப்போ கால் மணி நேரத்துக்கு அப்புறமா இது போல் மாவு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் பணியாரம் சட்டி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த பணியாரம் சட்டி சூடாகிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். ஒரு ஒரு குழியிலையும் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா உருகி வந்துடுச்சுல. இப்போ பணியாரம் பேன் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பேனில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மாவு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது போல் நம்ம திருப்பி போடலாம். இந்த பணியாரத்தை நம்ம இது போல் திருப்ப ரொம்ப ஈஸியாக வருதில்ல, இப்போ தான் இது நல்லா வெந்து வருதுன்னு அர்த்தம். இது போல் வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கோதுமை மாவில் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்களும் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.